பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கெஹெல்பத்தர பத்மே என்று அழைக்கப்படும் மன்தினு பத்மசிறி பெரேரா ஹேவத் என்பவருக்காக மோசடியான முறையில் கடவுச்சீட்டை பெற்றுக்கொண்ட இரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குடிவரவுத்துறை தலைமையகத்திடம் தவறான தகவல்களை சமர்ப்பித்து மூன்று கடவுச்சீட்டுகளை பெற்றதாக கருதப்பட்ட நிலையில் இரு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
கைது செய்யப்பட்டவர்கள் முப்பத்தி இரண்டு மற்றும் ஐம்பத்தொரு வயதுடைய மாளிகாவத்தை மற்றும் ஏலியகொட பகுதிகளில் வசிப்பவர்கள் என தெரிய வந்துள்ளது. குற்றப்புலனாய்வு துறைக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டுக்கு அமைய கடத்தல் விசாரணை மற்றும் கடல்சார் குற்றப்புலனாய்வு பிரிவினால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணை தொடர்பாக இரண்டு சந்தேக நபர்களும் நேற்று முன்தினம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மேலும் அவர்களின் வாக்குமூலங்களை பெற்ற பின்னர் குற்றப்புலனாய்வு பிரிவினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சந்தேக நபர்கள் தற்போது வெளிநாட்டில் இருக்கும் பாதாள உலக குழுவைச் சேர்ந்த கெஹெல்பத்தர பத்மே எனப்படும் மன்தினு பத்மசிறி பெரேரா ஹேவத் புகைப்படத்தை பெற்று அதை திருத்தி பாஸ்போர்ட் செயலாக்கத்திற்காக குடிவரவுத்துறைக்கு போலியாக அனுப்பியதாக தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பெறப்பட்ட இந்த போலி கடவுச்சீட்டு பயன்படுத்தி கெஹெல்பத்தர பத்மே கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு வெளிநாடு சென்றுள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கடவுச்சீட்டு காலாவதியான நிலையில் அதை புதுப்பிக்க அவர் வெளிநாடு சென்றிருந்த போது தனது புகைப்படம் மற்றும் தகவல்களை குடிவரவுத்துறையிடம் மோசடியாக சமர்ப்பித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு நாள் சேவை மூலம் மோசடியாக புதிய கடவுச்சீட்டை வழங்கியுள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தனது புகைப்படத்தை வேறு இரண்டு பெயர்களில் பதிவு செய்து மோசடியாக வழங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. தற்போதைய விசாரணைகளில் மேலும் இரண்டு கடவுச்சீட்டுகள் இவ்வாறு மோசடியாக பெறப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. இரண்டு சந்தேக நபர்களும் நேற்று முன்தினம் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் மனித கடத்தல், கடத்தல் மற்றும் கடல்சார் குற்றப்புலனாய்வு பிரிவால் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன.